கத்தரிக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் சாதத்துக்கு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுருவோம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளி பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஆட் பண்ணிடுவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கத்தரிக்காய் சாதம் வந்து நம்ம லெமன் ரைஸ், தக்காளி சாதம் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்து நமக்கு லஞ்சுக்கு இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். இங்கே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்கா கத்திரிக்காயை போட்டுருவோம். சின்ன கத்திரிக்காய் 4 கத்திரிக்காவை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எடுத்திருக்கேன். எவ்வளோ வேத்துக்கு செய்கிறீங்களோ அவ்வளோ வேத்துக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. மிளகா பொடி வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க எப்படி நல்லா குக் ஆகிருக்குன்னு. கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சோறு ஆல்ரெடி வடிச்சுக்கிட்டேன். அந்த ரைஸை வந்து இதில் போட்டுருவோம். ரைஸ் எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் நல்லா. பாருங்க, நல்லா பிரட்டிட்டேங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.